வணக்கம். Rameshkannan in samoogaparvai YouTube channel மூலமாக உங்களை எல்லாம் சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இந்தியாவை, அதாவது இந்த பாசிச சக்திகளிடம் மாட்டிக்கொண்டு இந்தியா எந்த அளவுக்கு பின்தங்கி போய்கொண்டிருக்கிறது என்பது மக்கள், படித்த மக்கள், அறிவு சார்ந்த மக்கள் அனைவருமே உணர்வர். ஆனாலும் இந்த சித்தாந்தம், வலதுசாரி சித்தாந்தம் சொல்லுவாங்க. அதாவது எல்லாருக்குமே அந்த ஒரு இருக்க தான் செய்யும். எப்படின்னா, தனக்கு எல்லாரும் அடங்கி போகணும், தான் தான் பெரிய ஆள், எனக்கு கீழே தான் எல்லாரும், எல்லாருமே எனக்கு காசு கூட வாங்காமல் எனக்கு வந்து சேவகம் செய்யணும். நிறைய பேர் வந்து பல மக்கள், மனிதர்கள் எல்லாருக்குமே மூளையில் இந்த ஒரு ஆசை இருக்கும். அதுக்காக போய் நம்ம போயிட்டு ஒரு கூட்டத்தை நம்ம கண்ட்ரோலில் வச்சுக்கணும்னு போகணும்னு சொன்னால், அவங்கக்கிட்ட அன்பாக, பாசமாக, சமமாக அப்படி நடக்கும்போது தான் அவங்கெல்லாம் வந்து நம்மளை தலைவராக ஏற்றுக்குவாங்களே தவிர, நம்ம போயிட்டு கூட பிறந்த அண்ணன் தம்பிங்க கிட்டே கூட நம்ம வந்து ஆதிக்கம் செலுத்தணும்னு நினச்சோம்னா போடான்னு சொல்லிட்டு தூக்கி போட்டு மிதிச்சிருவாங்க, அடிக்க வந்துடுவாங்க. இது சாத்தியமே இல்லை. ஆனால் கடவுள் பெயரை சொல்லி, கடவுளே சொல்லியிருக்கிறாரு, இதை நீ நம்பி தான் ஆகணும், இதுதான் உன் தலைவிதி அப்படின்னு சொல்லி, நான் தலையில் பிறந்தேன், நீங்கள் வந்து பயங்கரமாக அந்த ராஜாங்களெல்லாம் வந்து நீ அடிமை கிடிமைலாம் சொல்ல முடியாதுல்ல. ஸோ அவங்கள கூட சேர்த்துக்கின்னு நீ வந்து ராஜாவாக இருக்கலாம், நீ வந்து நாடாளலாம், சத்திரியன் அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் கொஞ்சம் வியாபாரிங்கள்லாம் இருப்பாங்களே, பணம் வேணும் இல்லை இவங்களுக்கு. வியாபாரிங்களை வந்து இடுப்பில் பிறந்தவங்கெல்லாம் அவங்களெல்லாம் இடுப்பில் பிறக்க வச்சு அவங்கெல்லாம் வந்து வைசியர்கள், அவர்கள் வந்து தொழில் செய்யலாம். அதுக்கப்புறம் வந்து மற்றவங்க எல்லாரும் எல்லா ஜாதியும் சூத்திரர்கள், சூத்திரர்கள் சொல்லி அவங்களெல்லாம் அடிமைப்படுத்தி இத்தனை ஆண்டுகால் மாவரைத்து கொண்டு வந்தார்கள். அம்பேத்கர், பாபா சாஹேப் அம்பேத்கர், பெரியார், அண்ணா, காமராஜர், அப்புறமா நார்த்தில் பல நமக்கே தெரியாத தலைவர்கள், அயோத்திதாச பண்டிதர், இந்த மாதிரி நிறைய தலைவர்கள் எல்லா ஊர்லேயுமே உருவாகி, அதுக்கு எல்லா தலைவர்களுக்கும் தலைவராய் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் சட்டம் இயற்றி இவர்கள் எல்லாம் ஓரங்கட்டி, பெரியார்னா இந்த கும்பலுக்கு வைத்த கலக்கம். இன் அது வந்து அவர் இறந்து இத்தனை ஆண்டுகள் ஆகியும் அவருடைய சிலை கூட கூட போய் அவங்களால சண்டை போடுறாங்க, சிலை கூட சண்டை போடுறாங்க, அவருடைய அவருடைய அந்த வார்த்தைகளோட போரிடுறாங்க, திருச்சி காட்டுறாங்க, அவர் அப்படி சொன்னார், இப்படி சொன்னார். மக்கள் வந்து அவர் மேலே வச்சிருக்கிற அந்த அன்பும் பாசமும் இன்று வரையும் குறையாமல் இருக்குது. அவருடைய நிழல்கிட்ட கூட யாராலும் மோத முடியல. ஸோ இந்த ரெண்டாயிரத்தி பதினாலில் இந்த சக்தி எப்படி உள்ளே வந்ததுன்னு சொன்னால், அதுக்கு முன்னால் அத்வானி போன்றவர்கள் எல்லாம் இந்த ரத யாத்திரைன்னு நடத்தி அங்கே வந்து பாபர் மசூதியை இடிக்க போகிறேன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து இவர்களே ராமர் சிலையை அங்கே திரும்ப வச்சு, இதை நான் சொல்லலை, கோர்ட் தீர்ப்பில் சொல்லியிருக்காங்க, கோர்ட் சொல்லியிருக்குது, இவர்களே தான் ராமர் சிலையை அங்கே வச்சு அங்கே ஒரு பிரச்சனையை கிளப்பி நானூறு ஆண்டு ஐநூறு ஆண்டுகள் நானூறு ஆண்டுக்கும் மேலே அங்கே தொழுகையை செய்த இந்த மக்களை எல்லாம் விரட்டி விட்டு பெரிய சாதனை போல் ரெண்டாயிரத்தி பதினாலில் உங்களுக்கு பெரும்பான்மை கிடச்சதுக்கப்புறமா அப்போ கூட அப்படியே தள்ளிக்கிட்டு வந்தாங்க. இரண்டாவது முறை ஜெயித்தோன்னா உங்களால் சும்மா இருக்க முடியல. உடனே வந்து இந்த ஆக்ஷனில் இறங்கி அது தொண்ணூற்றி ரெண்டுலேயே பாபர் மசூதி இடித்தாங்க. அதில் நிறைய இந்துக்கள், அதில் இந்துக்களை வந்து ம குஜராத்தில் வந்து கோத்ரா ரயில் எதிர்ப்பில் இந்துக்களையை கொளுத்தி அந்த கரசேவர்கள் சேவகர்கள்லாம் அவங்கெல்லாம் இருக்க அந்த எஸ் சிக்ஸ் கோச்சை வந்து கொளுத்தி அதில் இறந்தது பூரா இந்துக்கள் தான். அதை காரணமாக காட்டி அங்கே உள்ள முஸ்லீம்களெல்லாம் அடித்து கிட்டத்தட்ட மூவாயிரம் பேர்களை கொன்று பல இஸ்லாமிய அங்கே இருக்கிற தலைவர்கள், உதவி செய்த தலைவர்கள், அங்கே இருந்த ஃபயர் இன்ஜினுக்கெல்லாம் அந்த கோச்சை அணைக்கிறதுக்கு தண்ணீர் கொடுத்த இஸ்லாமியர்கள் எல்லாம் வழக்கு போட்டு அவர்களெல்லாம் விடுதலையாகி அவர்களுக்கும் இந்த வழக்கும் சம்பந்தம் இல்லை, அவர்களெல்லாம் நிர நிரபராதிகள் என்று கோர்ட்டு விடுதலை செய்து கடைசியில் தீர்ப்பு நாள் வந்தபோது எல்லாருமே வந்து ஆவலோடு பார்த்து கொண்டிருந்தோம். அங்கே தீர்ப்பு பார்த்தீங்கன்னா ராமர் கோயிலில் உள்ள ராமர் சிலையை இவங்களே தான் திரும்ப உள்ளே வச்சாங்க, அது தவறு. அப்பாடா சூப்பர். அடுத்தது நானூறு ஆண்டுகள் இஸ்லாமியர்கள் அங்கே தொழுகை நடத்தி கொண்டிருந்தார்கள், இது மறுப்பதற்கு இல்லை, ஓகே. அங்கே ராமர் கோயில் இருந்ததுக்கான எந்த ஒரு முகாந்திரமும் இல்லை, அடடா செம. அதுக்கப்புறம் வந்து பாபர் மசூதி இடித்தது தவறு, அடடடடா. ஆனால் அந்த நிலம் வந்து இடித்தவங்களுக்கே சொந்தம் அப்படின்னு சொன்னோன்னே ஐயா இது என்னடா இதுன்னு சொல்லி எல்லாருமே சரி. இதன் மூலமாக பெரிய இவர்களுக்கு வந்து வரவு, இவர்களுடைய பாலிடிக்ஸுக்கு லாபமே வந்து கலவரங்கள் தான். அந்த கலவரங்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்லி இந்த பாபர் மசூதி இடிக்கிறதுக்கு அத்வானி தான் மெயின்னு. ஆனால் அவர் இன்றைக்கி அட்ர அரசியலில் அவர் கனவு கண்டு நின்ற அந்த பிரதமர் பதவி கடைசி வரைக்கும் அவருக்கு கிடைக்காம போனது தான் சாபக்கேடு. அவர் பார்த்து வளர்த்து ஆளாக்கி விட்டு அந்த அந்த கலவரத்தில் கூட வாஜ்பாய் பயங்கரமாக குஜராத்தை முதலமைச்சராக இருந்த மோடியை திட்டி அரெஸ்ட் பண்ணுங்கன்னு சொன்னதுக்கப்புறம் கூட அத்வானி தான் காப்பாற்றி விட்டார். போய் பேசி காப்பாற்றி விட்டு அந்த அளவுக்கு உதவி செஞ்ச அந்த நபர் வந்து பிரதமர் ஆகிட்டு இவர் அங்கே ஒரு மேடையில் உட்காருமா அவரை சட்டை பண்ணாமல் மற்றவங்களுக்கெல்லாம் கை கொடுத்துட்டு போகும்போது இதை விட ஒரு மனிதனுக்கு வந்து ஒரு தண்டனைன்றது கடவுளால் அவர் எதை நோக்கி போனார், எதற்காக இவ்வளோ விஷயங்கள்லாம் செஞ்சாரோ அது அவருக்கு வாழ்நாள் முழுவதும் கிடைக்காம போனது தான் ஒரு சாபக்கேடு. அதுலேயும் வந்து தான் நம்ம பார்த்து வளர்த்து விட்டவன் நம்ம ஆசைப்பட்ட பதவியில் உட்காந்துக்கிறத அதை அனுபவிக்கிற ஒரு கொடுமை மிகப்பெரிய கொடுமை. அதை அவர் அனுபவிச்சார். அந்த பாபர் மசூதியை இடித்த எவ்வளோ சிலர்லாம் வந்து நிறைய மசூதிகளை கட்டி கொடுத்துருக்காங்க, மனம் திருந்திருக்காங்க, வாழ்க்கையை தொலைச்சிருக்கிறாங்க. அதெல்லாம் வந்து ஒரு ஆவணப்படமாக கூட நம்மெல்லாம் பார்த்தோம். இப்போது அவர்களுக்கு அது வந்து ஒரு பத்து ஆண்டுகளுக்கு தள்ளின்னு வந்துடுச்சு ஆட்சி. மோ மோடி ராமர் கோவில் இங்கே கட்டின உடனே பெரிய பயங்கரமான சாதனை பண்ணிட்ட மாதிரி கிரியேட் பண்ணி ஏதோ பண்ணி பார்த்தாங்க. மக்கள் இடையில அது வந்து எடுபடலை. இப்போ கூட அங்கே ஒன்றும் கூட்டமும் இல்லை, ஒன்றும் இல்லை, எல்லாமே அங்கேக்கான ஏற்பாடு பண்ணி வச்சாங்க. சாதாரணமாக ஆகிப்போச்சு. ராமர் கோவில் அங்கே கட்டினா சரி கட்டிட்டியா, ஓகேப்பா வேலையை பாரு. இஸ்லாமியர்கள் வந்து எந்த ஒரு எதிர்ப்பையும் காட்டாமல் அவங்க அனாவசியமாக கடந்து போயிட்டாங்க. அவங்களுக்கு என்ன, கடவுள் வந்து அவங்களுக்கு எங்கும் நிறைந்தவர், அவருக்கு உருவ வழிபாடு கிடையாது. நடு ரோட்டில் கூட அவங்க உட்காந்து நமாஸ் படிச்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி அவங்க சாதாரணமாக அதை கடந்து போ போனதுக்கப்புறமா இவர்களுக்கு வந்து இவர்கள் எதிர்பார்த்த அந்த அரசியல் ஆதாயம் கிடைக்கவில்லை. அப்படி பத்து வருஷம் ஆனது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இவங்க ராகுல் காந்தியை பப்பு பப்புன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி அவர் வளர்ந்து வள அதாவது அரசியலில் தன்னை நிலைநிறுத்தி கொண்டு இமய முதல் குமரி வழி நடந்து இந்த பக்கம் இந்த கிழக்கிலிருந்து மேற்கு, தெற்கிலிருந்து வடக்கு நடந்து நடைப்பயணமாகவே எல்லா மக்களையும் சந் சந்தித்து இன்றைக்கி இந்தியாவிலேயே இருக்கக்கூடிய தலைவர்களில் இந்தியாவை முழுமையாய் தெரிந்த ஒரு லீடராக ராகுல் காந்தி அவர் தலையெடுத்து விட்டார். அதற்கு முத்தாய்ப்பாக இவர்கள் இஎம் இவிஎம் மிஷினை கையில் வைத்து கொண்டு தேர்தல் ஆணையர் இவங்களே நியம நியமனம் செய்து கொண்டு எல்லாத்தையும் கையில் வச்சுக்கின்னு காங்கிரஸுடைய அந்த கஜானா பணத்தையும் சட்டத்தின் மூலமாக இவங்க அதையும் லாக் பண்ணி இந்த பணத்தையும் செலவு பண்ண விடாமல் எதிரி எதிரியை வந்து எதுவுமே நிராயுத பாணியாக நிற்க வச்சுட்டு இவங்க போய் ஃபுல் ஃபோர்ஸோட மோதினா கூட அந்த எதிரியை ஜெயிக்க முடியலன்னு சொன்னால் அந்த எதிரி தானே அந்த மிகப்பெரிய ஹீரோ. அந்த மாதிரி ராகுல் வந்து எப்படி வந்து வேடிக்கை மாடத்தில் தான் உட்காந்து ராகுல் அடுத்த வாட்டி வேடிக்கை தான் பார்க்க போகிறாருன்னு கிண்டலாக பண்ணாங்கல்ல, சிங்கம் மாதிரி நூறு எம்பிக்களோட எதிர்கட்சி தலைவராக போய் உட்காந்து அன்னை இவங்க பிரியங்கா காந்தியையும் ஜெயிக்க வச்சு உள்ளே போய் கொடைச்சல் கொடுத்து அங்கே பார்லிமெண்ட்டை நடக விட நடத்த முடியாத அளவுக்கு இன்றைக்கி பிரச்சனை கொடுத்துட்டுருக்காங்க. இப்போது ஆர்எஸ்எஸ் வந்து ஒதுங்கி இருந்ததாங்களாம், அதனால தான் இவங்களுக்கு வந்து தோல்வி வந்துடுச்சா இந்த அளவுக்கு. இப்போ திருப்பி சேர்ந்துட்டாங்களாம், அதனால் வந்து இவங்க இல்லாத தில்லுமுல்லாம் பண்ணி ஜெயிச்சிருவாங்களாம். அதுக்கு உதாரணம் மகாராஷ்டிரா வெற்றியா. மகாராஷ்டிரா வெற்றியில் இவர்கள் என்னெல்லாம் தில்லுமுள்ளு செய்தார்கள் என்பது வெட்ட வெளிச்சமாகிடுச்சு. பவர் ஆட்சி அவங்க கையில் இருக்குது.
அதை வைத்து அவர்கள் பூசி மொழி கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் இப்போது அவங்களுக்கு செல்வாக்கு குறைஞ்சி போச்சுன்றது அவர்கள் எல்லா லீடர்களுக்கும், பிஜேபி லீடர்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு, ஆர்எஸ்எஸ்க்கும் தெரிஞ்சு போச்சு. இப்போது புதுசாக இந்த பழைய பழைய கதையவே திரும்பவும் இவங்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. எப்படி ஆரம்பிச்சிருக்கிறாங்கன்னா, சம்பல் சம்பலில் வந்து ஜமா மசூதி இருக்குது. அந்த மசூதி அதில் வந்து சிவனுடைய கோயில் இருந்து தான் உள்ள இவங்க வந்து சொல்கிறாங்க. இதற்கு நீதிமன்றம் உள்ளே சென்று ஆய்வு நடத்துவதற்கு அனுமதி வழங்கியிருக்கிறது தான் இதில் பெரிய விஷயமே. ஆய்வுன்றது ஒரு நாள் போகிறாங்க, ஒரு பிரச்சனையும் வரல. ரெண்டாவது நாள் போய் அவங்க என்னெல்லாம் அங்கே நடந்தது, அங்கே இருக்க இஸ்லாமியர்கள்லாம் நேற்று வந்து எல்லாம் பண்ண கம்முன்னு இருந்து திருப்பி எதுக்கு வரேன்னு சொல்லி அங்கே ஒரு பெரிய கலவரமே உண்டாகி காவல்துறையினருக்கும் இஸ்லாமியர்களுக்கும் பெரிய கலவரம் வந்ததாக சொல்கிறாங்க. காவல்துறைனா யாருடைய காவல்துறை? தமிழ்நாட்டிலே ஊடுருவிட்டாங்க, எல்லாருக்கும் தெரியும். ஆர்எஸ்எஸ்னுடைய காவல்துறை என்னெல்லாம் பண்ணுன்றது நம்மளுக்கு தெரியும். அந்த சைட்லாம் வந்து முழு கண்ட்ரோலில் இருக்கும். அவங்க வந்து இஸ்லாமியர்களை கிட்டத்தட்ட அஞ்சு பேரை சுட்டு கொன்னுட்டாங்க. இது வந்து இப்போ அப்படியே நீர் பூர்த்த நெருப்பு மாதிரி கனல் அப்படியே தணலாக எரிஞ்சுக்கின்னு இருக்குது. இது எதனால் அந்த இடத்த சூஸ் பண்ணுறாங்கன்னு சொன்னால், இது வந்து மத்திய பிரதேசுக்கும் ராஜஸ்தான், இந்த பக்கம் ராஜஸ்தான், இந்த பக்கம் மத்திய பிரதேச, அதுக்கப்புறம் யூபி, இது மூணு மாவட்டமே சுற்றி இருக்கும். இந்த இடத்துல ப்ராப்ளத்தை கிரியேட் பண்ணால் இது மிகப்பெரிய வன்முறையாக மூணு மாநிலத்திலும் இதனுடைய எஃபெக்ட் வந்து மிக பெருசாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி இவங்க வழக்கம் போல் இவங்களுடைய அரசியலை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இது எங்கே போய் கொண்டு போய் முடியும்? ஏற்கனவே பார்த்திங்கன்னா காசி, மதுரா இங்கெல்லாம் வந்து கிருஷ்ணர் இருக்கிறாரு, கிருஷ்ணர் பிறந்தது அது இதுன்னு சொல்லி ஏதோ பண்ணி பார்த்தாங்க. அதெல்லாம் பெருசாக எஃபெக்ட் ஆகலை. இப்போது இவர்களுடைய ஆட்சி இன்னமும் இருக்கிறதுனால, ஆர்எஸ்எஸ் ஒத்துழைப்பும் அவங்களுக்கு இப்போ திரும்பவும் வந்திருக்கிறதுனால, ரிஷிராஜ் மகாராஜ் என்பவர் அங்கே தலைமை பூசாரியாக இருந்து அவர் தான் வந்து அங்கே சிவன் கோயில் இருக்குது, நாங்கள் அங்கே வழிபாடு செய்யணும், ஹரிஹரன் ஹரிஹர கோயில் அது அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சனையை கிளப்புறாரு. அங்கே அங்கே ஜாஃபர் அலின்னு சொல்லி ஒருத்தர் போலீஸ் வந்து தான் அடித்தாங்க. போலீஸ் அடித்ததெல்லாம் அங்கே இல்லை, அஞ்சு பேர் தான் இறந்துட்டாங்கன்னா நாலு பேர் தான் கணக்கு காட்டுறாங்க. ஒருத்தர் வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணல, எதுவுமே பண்ணல, அப்படியே கணக்கிலே வராமல் இது ஒரு குழப்பம் இருக்குது. போலீஸ்காரர்கள் சுட்டார்கள் என்று சொன்னவரை கூட்டின்னு போய் இன்றைக்கி விசாரணைன்னு சொல்லி ஜாஃபர் அலின்றவர் வச்சுருக்கிறாங்க. அவர் என்ன பாடுபடுத்த போகிறாங்கன்னு தெரியல. அவர் உறுதியாக இருக்கார். நான் பார்த்தேன், எங்கே போனாலும் சாட்சி சொல்லுவேன்ற மாதிரி அவர் பேசுகிறாரு. போலீஸ் வந்து நாங்கள் அடிக்கலை, அவங்களுக்குள்ளே மாற்றி அடிச்சுக்கினாங்க, என்ன சொல்கிறாங்கன்னு ஒன்றும் புரியல.
இந்த பிரச்சனைகள் இது இது வந்து மீண்டும் கட்சியை வந்து ரினிவல் பண்ணிக்கிறதுக்காக திரும்பவும் ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணி இதன் மூலமாவது இந்துக்களே ஒன்று சேருங்கள், இந்துக்களே வாங்க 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 அப்படின்னு சொல்லி அந்த இந்துக்களை பலி கொடுத்து பாருங்கள் இவ்வளோ இந்துக்களை கொன்னுட்டாங்க அப்படின்னு இந்து முஸ்லீம் கலவரத்தை உண்டாக்கி அதுக்கப்புறமா அதன் மூலமாக வெறும் கேவலம் வாக்கு வங்கியை அதிகரித்து கொள்வதற்கு இப்போது இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் எல்லாம் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் வந்து இந்த மாதிரி ஏதாவது ஒரு கோயிலில் அந்த மாதிரி இந்த மாதிரி விஷயம் இங்கே ஆரம்பிச்சுக்க சொல்லுங்கள் யாரேனா. ஏன்னா இது வந்து பெரியார் மண், இங்கே வந்து திராவிட ஆட்சி அலசி ஆராய்ஞ்சி ஓரங்கட்டி உட்கார வச்சுருவாங்க. இங்கே வந்து இந்த பாச்சாலாம் சவுத் சைடில் கேரளாவில் போனாலும் கர்நாடகாவில் எங்கேயுமே பலிக்காது. அந்த சைடு நார்த் சைடில் தான் இந்த மாதிரி பிரச்சனைகளை எல்லாம் நம்பி மக்கள் போய் கொத்து கொத்தா அதில் பலிகடாவாக ஆகுறாங்க, வாழ்க்கையை தொலைக்கிறாங்க. கரசேவர்கள்லாம் வர வச்சு அவங்களையே எரித்து அது தெளி தீர்ப்பில் தெளிவாக இருக்குது. பெட்ரோல் வாங்கின்னு வந்தது யார், எத்தனை லிட்டர் பெட்ரோல் வாங்கின்னு வந்தாங்க, எதற்காக வாங்கின்னு வந்தாங்க, எல்லாமே இருக்குது. யாருமே இஸ்லாமியர்கள் கிடையாது. இந்த மாதிரி ஒரு வன்முறை, அதாவது கலவரத்தை தூண்டுவது தான் இவருடைய அரசியலாகவே இருக்குது. நாம் தான் உஷாராக இருக்கணும். இந்த இந்துக்களே ஒன்று சேருங்கள், இந்துக்களே வாங்க. ஏன் போனோம்? இந்துக்கள் சாமி கும்பிடுங்க, இஸ்லாமியர்கள் அவங்க சாமி கும்பிட்டோம். அவங்க எந்த எந்த காலத்தில் கட்டி வச்சு இப்போ யாருக்கு தெரியும்? இப்போ ஒரு மசூதி இருக்குது நம்ம ஏரியாவில், ஒரு மசூதி, அது யார் கட்டினாங்களோ என்னமோ அவங்க போய் வழிபடுறாங்க. உனக்கு எதனா பிரச்சனையா? அதனால் நம்ம கோயிலுங்கெல்லாம் யார் கட்டினாங்க, அது கீழே என்ன இருந்தது, இதெல்லாம் தேவையா? அதுக்கும் கீழே போய் பார்த்தா கடவுளே இல்லைன்னு சொல்லி இல்லாமல் ஒரு கீழே போனால் அந்த சிலை இருக்குது, சரி ஒரு சிலை இருக்குது, அதுதான் கடவுளா? அதுக்கும் கீழே போனால் வேறு ஒரு சிலை இருந்ததுன்னா சரி, அதுக்கும் கீழே போனால் ஒன்றுமே இல்லைன்னா தோண்ட தோண்ட இப்போ வந்து மக்கள் வந்து மடிந்து கொண்டு உலகம் தன்னைத்தானே புது புதுப்பிச்சு கொண்டு சுழற்சியில் அழிஞ்சி மக்கள் மிருகங்கள் எல்லாம் அழிஞ்சு மண்ணுக்குள்ளே புதஞ்சி திருப்பியும் ரீஃப்ரெஷ் ஆகி மேலே தான் நம்ம நடமாடி கொண்டு இருக்கின்றோம். இப்போ தோண்ட தோண்ட ஏதாவது ஒன்று கிடைத்து கொண்டு தான் இருக்கும். அதுக்காகலாம் இப்போ நம்ம வந்து பிரச்சனைகள் சண்டை சத்துரை போட்டு மனித உயிர் ஒரு பிறவி ஒரு வாட்டி பிறந்துட்டோம், நீ என்ன டக்கர் அடித்தாலும் இதோட சாவை தான் போகிறோமே தவிர யாருமே மறுஜன்மம் எடுத்து திருப்பியும் திருப்பியும் வாழ்கிறது அதெல்லாம் கிடையாது. ஒரு வாழ்க்கை ஆனந்தமாக நிம்மதியாக வாழ்வதற்கு இந்த அரசியல்வாதிகள் மக்களை நிம்மதியாக விட வேண்டும்.
இந்த மாதிரியான சூழ்நிலையை சதி வலைகள் இந்தியாவை சுற்றி பின்னப்பட்டு கொண்டிருக்கிறது. மணிப்பூரில் பார்த்தோம் பாருங்கள், ஒரு இன வேறுபாடை கொண்டு அவங்களுள்ள சண்டையை மூட்டி ஒரு ஒரு இன ஒரு ஒரு தரப்பிடம் துப்பாக்கி சேரும் வகை செய்து அவங்கெல்லாம் மனித உயிரை அனாவசியமாக ரோட்டில் போகிறவங்கெல்லாம் கன்று வச்சுக்கின்னு போகிற வரவங்கெல்லாம் சுட்டு பெண்களை நிர்வாணப்படுத்தி கற்பழித்து அசிங்கப்படுத்தி அந்த ஸ்டேட் அந்த மணிப்பூரே வந்து இன்றைக்கி பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. அங்கே வந்து வசதியாக வடிவேல் வந்து ஒரு படத்தில் ஜாதி சண்டை போடுறதுக்கு மேடை கொடுத்துட்டு கைத்தட்டி சிரிப்பாக பாருங்க. அந்த மாதிரி அந்த மாதிரி ஆள் தான் மணிப்பூரை நம்ம வந்து வேடிக்கை பார்த்துன்னு இருக்கிறோம். எல்லாம் தப்பு துப்பாக்கி கொடுத்து எல்லாம் மாற்றி மாற்றி சுட்டுங்க சண்டை போட்டுங்கன்னு சொல்லிட்டு அங்கே இன்டர்நெட்லாம் கட் பண்ணிவிட்டு யாருக்கும் விஷயம் தெரியாமல் பார்த்துக்கின்னு ஒரு மேடையை அவங்களுக்கு கொடுத்து சண்டை போட்டு வச்சு உயிர்கள் அங்கே போயிட்டுருக்கு. மணிப்பூர் என்ன நியூஸ் நம்மளுக்கு தெரியாதபடி பார்த்துக்கிறாங்க கவர்மெண்ட்டு, வேறு எதுவும் பண்ணல. அதுக்கப்புறம் மக்கள் எல்லாம் பொங்கி எழுந்து எம்எல்ஏ எம்பி சிஎம்இ வீட்டே பூந்து அடிக்கும் போது தான் இராணுவம் அங்கே போகுது. ஏன் மறுநாளே இராணுவம் அனுப்பியிருக்கலாமே? கலவரம் ஏற்பட்ட மறுநாளே காங்கிரஸாக இருந்தால் அதானே செஞ்சுருக்கோம். ஒரு கலவரம் ஏற்பட்டால் உடனே அங்கே ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டு இராணுவத்தை அனுப்பி எல்லாரையும் ஒடுக்கி அங்கே அமைதி நிலைநாட்டுவது தான் அரசோட கடமை. ஒரு வருஷமாக அங்கே எல்லா கருமானியமும் பண்ண வைத்து விட்டு அங்கே மக்கள் அங்கே இறந்துக்கின்னு இருக்காங்க. என்ன நடக்குதுன்னு மக்களுக்கு யாருக்குமே தெரியல. இன்னைக்கு வந்து இராணுவத்தை அனுப்புகிறாராம். சிஎம் விட்டே அடிக்கும் போது இராணுவத்தை அனுப்புகிறாரு. சரி, அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை எந்த மாநிலத்துக்கும் வரக்கூடாது. நாம் எல்லாம் சகோதரர்களாக சகோதரர்களாக இந்து, முஸ்லீம், கிறிஸ்தவர்கள், இஸ் முஸ்லீம்லாம் இவங்க வந்து இவங்க போய் இஸ்லாமிய நாடும் கூட உறவு வைத்துக் கொள்கிறார்கள், தொழில் செய்கிறார்கள், லாபம் சம்பாதிக்கிறார்கள். மாட்டுவதி மாட்டுக்கறியை உற்பத்தியில் எக்ஸ்போர்ட்டில் நம்பர் ஒன் ஹே அப்படின்ட்டு மோடி அவர் பெருமையாக மார்த்தட்டிக்கிறாரு. அவங்கெல்லாம் நல்லா தான் இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ நீங்கள் சென்ட்ரலில் பார்த்தீங்கன்னா கூட, மத்திய உலகத்தில் இஸ்ரேலில் பார்த்தீங்கன்னா கூட பாருங்கள், எவ்வளோ பேர் இறந்துட்டாங்க, லட்சக்கணக்கில் ஊனமுற்றவங்களாக இருக்காங்க, முடமாக இருக்கிறாங்க. ஆனால் அது காரணமாக இருந்த அவர் என்ன செய்கிறாரு? அது காரணமாக இருந்த நெதன்யாகு நிம்மதியாக வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறார். அதனால் ஆகையால் இந்திய கூட்டணியை சேர்ந்த தலைவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த விஷயங்களெல்லாம் முறியடிக்க வேண்டும். ராகுல் காந்தி எல்லோரும் கூட அங்கே போயிருக்கிறாங்க, போகிறத கூட அலோவ் பண்ணல. ஏன்னா இவங்க போனாங்க அமைதி ஆகிடுமே, கலவரம் தூண்ட முடியாது, அங்கே இருக்கிற விஷயங்கள்லாம் வெளியே கொண்டு வந்துடுவாங்க, அதுக்காக தலைவர்களை உள்ளவே அனுப்ப மாட்டாங்க. இதெல்லாம் அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி. அத்ரஸில் நான் ஒரு பெ பெண்ணை எல்லோரும் ரேப் பண்ணி போடும்போது அந்த முதல் முதலமைச்சர் என்ன சொன்னார்? அந்த கம்யூனிட்டி சேர்ந்தவங்க இப்படி தான் பண்ணுவாங்க, நம்ம தான் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும் அப்படின்ற மாதிரி ஒரு முதலமைச்சர் சொல்லி நம்ம கேள்விப்பட்டதே கிடையாது. அவர் சொன்னார் யூபியில். அப்போவும் ராகுல் காந்தியும் பிரியங்காவும் உள்ளே சென்று மக்களுக்கு ஆறுதல் செலுத்துவதற்காக ஆறுதல் சொல்ல அந்த குடும்பத்துக்கு போகும்போது அதையும் தடுத்து நிறுத்தினாங்க. ராகுல் காந்தியை தள்ளியே விட்டாங்க கீழே.
அதற்கெல்லாம் அஞ்சாமல் நாடே கூட மகாராஷ்டிராவில் ஒரு கிராமமே வந்து மறுதேர்தல் கேட்குது. நாங்கள் யாருமே பிஜேபிக்கு போடல, எல்லாமே காங்கிரஸுக்கு தான் போட்டோம், ஆனால் ஒரு ஓட்டு கூட காங்கிரஸுக்கு வரல அப்படின்னு சொல்லி அவங்களாம் அவங்களே வந்து நாங்கள் மாதிரி தேர்தல் நடத்துவோம் அப்படின்ற மாதிரிலாம் சொன்ன சொல்லியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் மக்கள் சக்தி மிஞ்சின சக்தி வேறு எதுவுமே கிடையாது. இதற்கு இந்த மாதிரியான விஷயங்களுக்கு யாரும் துணை போக வேண்டாம். அந்த தலைமை பூசாரி இது மாதிரி ஒரு பிரச்சனையை கிளப்பி விட்டுட்டு இவர்களெல்லாம் வந்து அந்த காலத்தில் நம்ம சாமி படம்லாம் பார்ப்போம் பார்த்தீங்களா, அதில் ஒருவர் பாருங்க நாரதர், அவர் வந்து ஒரு கலகம் ஆரம்பித்து வைப்பார். ஓ அப்படியே ஊரே பார்த்தீங்கன்னு எரியும், ஒரே பிரச்சனையாகும், கடைசியில் நன்மையில் முடியும் வேறு அவருக்கு ஒரு பேர் நாரதர் கலகம், நன்மையில் முடியும். அது மாதிரி அவங்களுடைய பரம்பரை இவங்கெல்லாம் இந்த பூசாரிகள்லாம் வந்து நாரதருடைய வம்சாவழிகள் தான். இவங்க தான் ஒரு பிரச்சனையை கிளப்புவாங்க, கிளப்பி மனித காவு வாங்குவாங்க, எவ்வளோ மக்கள் சாவாங்க. இதெல்லாம் நடக்கக்கூடாது. இப்போ வந்து நம்ம ஒரு படத்தில் பார்த்தோம்னா செந்தில் கிணத்துல எட்டி பார்த்துன்னு ஒன்று இருபத்தொன்று இருபத்தொன்று இருபத்தொன்னுன்னு. அப்போ ஒருத்தர் வருவார், என்னென்ன எட்டி பார்த்துங்கிறீங்க என்னென்ன அவனை கிணத்துல தள்ளி விட்டு இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டுன்னுவார். ஏன்னா அந்த மாதிரி இந்த மாதிரி மத கலவரம், இந்த மாதிரி கோயில் கட்ட போகிறேன், அங்கே சிவன் கோயில் இருந்தது, கிருஷ்ணர் கோயில் இருந்தது, எதனா ஒன்று சொல்லி கேப் கிடைக்கும் போது இப்போ வச்சுட்டு இதில் வந்து இந்துக்களே ஒன்று சேருங்கள் வாங்க வாங்கன்னு கூப்பிட்டுன்னு போய் நூற்றி ஒன்று ஆயிரத்தி இரநூறு மூ மூவாயிரத்தி நானூறுன்ட்டு அந்த குழியில் தள்ளி விடுவாங்க. அதனால் இளைஞர்களே படிங்க, பசங்களை நீங்கள் படிக்கலை படிக்கலைன்னா கூட இப்போ நார்த் இந்தியன்ஸ் தான் குறிப்பாக சொல்கிறேன். நான் நார்த் இந்தியாலாம் வந்திருக்கிறேன். நீங்கள் வந்து தமிழ்நாட்டை விட குறைந்தபட்சம் முப்பது வருஷம் பின்தங்கி இருக்கிறீங்க, நல்லா தெரியுது. நான் வந்து எல்லா தே ஒரு ஒரு ஏரியாலையும் பார்த்தேன், கொஞ்சம் பேர் தான் வெல் செட்டில் பெரிய பெரிய ஆளாக இருக்காங்க. அவங்க எல்லாருமே இங்கிலீஷ் தெரிஞ்சிருக்குது, ஹிந்தி படிச்சிருக்கிறாங்க. ஹிந்தி வந்து எங்களுக்கு வந்து நாங்கள் ஹிந்தி தெரியலனா கூட நாங்கள்லாம் எப்போவோ அண்ணா, கலைஞர் இந்த மாதிரி தலைவர்கள்னால நாங்கள்லாம் வந்து எவ்வளவோ முன்னுக்கு வந்திருக்கிறோம். நிறைய காலேஜ் இங்கே இருக்குது, இங்கே வந்து வேலை வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது, வாழ்க்கைக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் அங்கெல்லாம் உங்களெல்லாம் அப்படியே வச்சுருக்குறாங்க. ஒரு பெரிய காவல் அதிகாரிக்கு கூட அவருக்கு அவர் ரேங்க் வந்து ஒரு இன்ஸ்பெக்டர் ரேங்க்கு எஸ்ஐ ரேங்க்குன்னு நினைக்கிறேன், அவருக்கு கூட ஆங்கிலம் தெரியல. நான் வந்து நடைப்பயணத்துக்கு நார்த் இந்தியா ராகுல் காந்தி நடைப்பயணத்துக்கு போகும்போது பார்த்தேன் மக்களை, மிகவும் வறுமை. அந்த மாதிரி எல்லாம் நாலுக்கு ஆறுக்கு மேலே அவங்களுக்கு வீடு இல்லை, நாலுக்கு ஆறு. இங்கே நீங்கள் குடிசை வாசின்னு சொல்கிறோம், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஓலை குடிசையாவது போட்டு அவங்களுக்குன்னு ஒரு இடத்துல இருப்பாங்க. அவங்களுக்கு அந்த ஓலை குடிசை போடக்கூட அவங்களால முடியல. தகர ஷீட்டு, பேனரு இதெல்லாம் போட்டு கால் பாதி தொடைக்கு மேலே கால் வெளியே தெரியும், அப்படி தான் படுத்துக்கிறாங்க. இதில் புருஷன் பொண்டாட்டி அப்பா அம்மா எப்படி இருப்பாங்களோ தெரியல. அவ்வளோ வறுமையில் உங்களை வச்சுருக்காங்க. ஆனால் அங்கே இருக்கிற பணக்காரங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆயிரம் கோடி லட்சம் கோடி எல்லாமே அவங்க தான் வச்சுக்கின்னு உங்களை அடிமையாக தான் வச்சுருக்கிறாங்க. இதையெல்லாம் உணர்ந்துங்க. இதை வந்து யாராவது என்னுடைய இந்த விஷயத்தை கீழே வந்து கேப்ஷன் இல்லை இங்கிலீஷில் போட்டாலும் சரி, ஹிந்தியில் போட்டாலும் சரி, இந்த மக்களுக்கு போய் சேர்கிற மாதிரி ஹிந்தியில் சொல்லி அந்த மக்களுக்கெல்லாம் விழிப்புணர்வு கொண்டு வாருங்க. எல்லா தலைவர்களும் சொல்கிறேன், காங்கிரஸில் இருக்கிற தலைவர்கள் காங்கிரஸ் தான் எதிர்பார்க்குறாங்க எல்லாருமே. ஆல் ஓவர் இந்தியா காங்கிரஸ் இருக்குது, நேஷ்னல் பார்ட்டி, விடுதலை வாங்கி கொடுத்த பார்ட்டி, வெள்ளைக்காரங்கிட்ட சண்டை போட்டு ஜெயிச்சு கொடுத்த கட்சி நம்மளுது. நீங்கள் வந்து இந்த கொள்ளைக்காரங்களை, இந்த ஜாதி மத இனவாதிகளை ஓரம் கட்டி பவருக்கு ராகுல் காந்தியை வர வச்சு மீண்டும் பழைய இந்தியா சுபிட்சமாக யார் வேணாலும் எதை வேணாலும் சாப்பிட்லாம், யார் எந்த சாமியை வேணாலும் கும்பிடலாம், அவங்கள சுதந்திரமாக வாழலாம், இந்தியா சொர்க்க பூமின்றதை மீண்டும் பறைசாற்றி ஒரு வளர்ந்த நாடுகளிடையே போட்டி போடக்கூடிய அளவிற்கு இன்று இந்த நாட்டை வந்து வழிநடத்தக்கூடும் வழிநடத்தக்கூடிய தலைமை பண்பு ராகுல் காந்திக்கு மட்டும்தான் இருக்கிறது என்று கூறி, இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் இளைஞர்கள் எந்த காலகட்டத்திலையும் துணை போகாதீங்க. படிங்க, உங்கள் பசங்களை படிக்க வைங்க, வாழ்க்கையில் செட்டில் பண்ணுங்கள், சந்தோஷமாக வாழுங்க, அடுத்தவங்கள சந்தோஷமாக வாழ விடுங்க, வாழுங்க, அடுத்தவங்கள வாழ விடுங்க, மனித மனித இனத்தை நேசிங்க. கண்ணுக்கு தெரியாத கடவுள் மேலே வச்சுருக்கிற அன்பையும் பாசத்தையும் விட கண்ணுக்கு தெரிகிற மனுஷன் மேலே அன்பையும் பாசத்தையும் வைங்க. ஒரு உயிர் என்பது கடவுள் அற்புதமான ஒரு படைப்பு வந்த உயிர். அந்த உயிர் இந்த மாதிரியான குட்டக்கலைக்கு அரசியல்வாதிகள், அதாவது மனித பிணத்தின் மீது சாம்ராஜ்யம் அமைத்து அது மேலே சேர் போட்டு உக்காரணும்னு நினைக்கிற இந்த மாதிரியான பிஜேபி, சங் பரிவார் இந்த மாதிரியான இயக்கங்கள் எல்லாம் எல்லாருமே ஒட்டுமொத்தமாக வெளியில் வந்து மனித நேயத்தோடு வாழ கற்றுக்குங்க என்று கூறி விடைபெறுகிறேன். அடுத்த ஒரு நல்ல விஷயத்தோடு உங்களை சந்திக்கும் வரும் வரை காத்திருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி வளர்த்து விடுங்கள். உங்களிடையே நிறைய விஷயங்கள் பேச வேண்டியது இன்னும் இருக்குது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் எளிய முறையில் நம்ம மக்களுக்கு, சாதாரண மக்களுக்கு அரசியல்னால் என்ன என்று தெரியாத மக்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் புரிகிற மாதிரி நான் தெளிவாக சொல்கிறேன்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.